போலீஸையே அலறடிச்ச சரவணன், இங்கே பரிதவிச்சு போன பாக்கியம். இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஆதரவை தருவீங்க. அதாவது பாக்கியம் தான் செஞ்ச தப்பை உணராம இப்போ வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே மயிலை கொண்டு போய் வாழ வைப்பேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. மயில் தப்பு பண்ணலை தான், ஏன்னா அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டிருக்காங்க, அந்த வாழ்க்கை அவங்களுக்கு நிலைக்கணும்னு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு உண்மையாக தான் இருந்திருக்காங்க. அதை தாண்டி அவங்க வேறு எந்த தப்பும் செய்யலை. ஆனாலும் அந்த வீட்டில் இருக்கவங்க பொய் சொன்னதே காரணம் காட்டி மயிலை வெளியே அனுப்பியிருக்காங்க. மயிலால் இதனால் இது வரைக்கும் இப்போ வரைக்கும் அதை தாங்கிக்க முடியலை. ஆனால் பாக்கியமோ மாணிக்கமோ அந்த வீட்டில் இருக்கவங்க தான் தப்புன்ற மாதிரி எங்கள் மயில் மனசை மாற்றவும் நினைக்கிறாங்க. பாக்கியம் வீட்டில் எல்லார்கிட்டையுமே பெரிய சவால் விட மாணிக்கம் பாக்கியத்தை பார்த்து தனியாக பேசுகிறாங்க. என்னாச்சு இப்போ, என்ன பண்ணுறது, நாம் திரும்ப அந்த வீட்டுக்கு போய் பேசணுமா நிற்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த வீட்டுக்கு போனாலும் போகலைனாலும் நிச்சயமாக நான் சொல்ல வேண்டியது நடக்கும். என் பொண்ணு மயிலை அந்த வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட நான் கொண்டு போய் விடுவேன். அந்த வீட்டில் உள்ளவங்க மயிலை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மாணிக்கத்துக்கு எதுவுமே புரியலை. யோ, உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்காயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாக்கியம் அப்படின்னு கேட்க, சரி சரி உன்கிட்ட இப்போ சொன்னால் அந்த விஷயம் புரியாது, நான் சொல்கிற விஷயத்த மட்டும் நீ பண்ணா போதும் அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீ எதுவும் பண்ண வேண்டாம், அந்த ராஜியும் மீனாவும் வீட்டில் இருக்காங்களா இல்லையா அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீ எனக்கு ஃபோன் பண்ணா போதும்னு சொல்லிடுறாங்க. அதுபோல் ராஜி மீனா இவங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிற அந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. ராஜி இங்கே ட்ராவல்ஸ்க்கு போகிறதும் மீனா தன்னுடைய ஆஃபீஸ்க்கு போகிறதும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மாணிக்கம் அந்த விஷயத்த ஃபோன் பண்ணி சொல்லவும் செய்கிறாங்க பாக்கியத்துக்கிட்ட. பாக்கியமும் இதை கேட்டு, இதாயா நல்ல நேரம், நாம் நினச்ச மாதிரி அதுங்க ரெண்டு வீடு திரும்புறதுக்குள்ள நம்ம பொண்ணு மயில அந்த வீட்டில் கொண்டு விடத்தான் போற அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பாக்கியம் மாணிக்கம் தங்கமயில் எல்லாருமே சேர்ந்துட்டு போலீஸோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போலீஸோட வந்து நிற்கிறத பார்த்ததும், அம் என்னங்க அடுத்த ட்ராமாவை ஆரம்பிச்சாச்சுங்க, இதுக்கெல்லாம் ஏதாச்சும் பதிலடி கொடுத்தே ஆகணும்னு கோமதியும் வெளியே வராங்க. என்ன வேணும் இப்போ அப்படின்னு சொல்ல, உள்ளே வந்து பேசலாமாமா அப்படின்னு சொல்ல, வாங்க சார் அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதுக்கு பிறகு, இது குடும்ப பிரச்சனை, நீங்கள் ஒரு பொண்ணை உங்கள் வீட்டு மருமகளை நீங்கள் அடித்து வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்கதாகவும் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தது உங்கள் மேலே யார் மேலேயும் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல. தன்னுடைய பொண்ணை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும், அழைச்சிட்டு வரணும்னு ஒரு எண்ணத்தோட என்னைய கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நானும் அதுக்காக தான் பேச வந்திருக்கேன்னு சொல்ல, சார் இங்கே என்ன பிரச்சனை போகுது என்னன்னு இவங்க தெளிவாக சொன்னாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க வீட்டு பொண்ணு இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க எல்லாருமே முடிவு பண்ணியாச்சுன்னு சொல்ல, சார் பொய் சொல்கிறதெல்லாம் சாதாரண விஷயந்தான் சார். ஒரு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக அவங்க பெத்த பொண்ணை வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக போய் சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயமாக்கி அந்த பொண்ணை வீட்டை விட்டு அனுப்புனது தப்பு தானே சார் அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு முகத்தை பாருங்க அப்படின்னு எங்கள் போலீஸும் வந்துட்டு இன்ஸ்பெக்டரும் கேட்குறாங்க. நீங்கள் என்ன காரணம் என்ன சொன்னாலும் சரி, இந்த வீட்டு பொண்ணை நாங்கள் எங்கள் வீட்டில் ஏற்றுக்க போகிறதில்ல, எங்களுக்கு எங்கள் பையன் வாழ்க்கை தான் சார் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உங்களுக்கு உங்கள் பையன் வாழ்க்கை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல தானமா இவங்களுக்கும் அவங்க பொண்ணு வாழ்க்கை ரொம்ப முக்கியம்.
ஏதோ தெரியாதனமா ரெண்டு பொய்ய சொல்லிட்டாங்க, மன்னிச்சு ஏத்துக்கிறத விட்டுட்டு ரொம்ப மோசமாக தான் பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் உங்க மேல நானே ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும். வீட்டுக்கு வந்த மருமகளை வரதட்சணை கொடுமை பண்றீங்கன்னு ஒரு புகார், இந்த பொண்ணோ இந்த வீட்டை சேர்ந்தவங்களோ ஒரு புகார் கொடுத்தா போதும், குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் கொண்டு போய் என்னால் உள்ள வைக்க முடியும் அப்படின்னு ஸ்டேஷன்லேருந்து வந்தவங்க இங்கே கேள்வி கேட்டு இங்கே திட்டவும் செய்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் அதிர்ந்து போக, என்ன சார் மிரட்டுறீங்களா அப்படின்னு அங்கே இருக்க சரவணனும் கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியனுமே, சார் நீங்கள் என்ன மிரட்டினாலும் சரி, நாங்கள் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்ல, சார் அப்போ நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு போட்ட எழுபது பவுன் நகையை இப்போவே திருப்பி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு பாக்கியம் பெரிய ஒரு அடியை எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா எழுபது பவுன் நகைன்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் தங்கம், நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் அது என்ன நகைன்னே தெரியும். திருப்பி கொடுக்குற நகை எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுதானே நான் பெரிய பிரச்சனை ஏற்படுத்த வந்திருக்கேன்னு பாக்கியம் நினைக்கிறாங்க. அதுக்காக தான் ராஜி மீனா இவங்க ரெண்டு பேரும் இல்லாத நேரம் இந்த வீட்டுக்கு வரணும்னு நினச்சேன், போலீஸோட நான் வந்து நிற்கிறேன்னு சொல்ல, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போவே போய் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க சரவணனை கூட்டிக்கிட்டு கோமதியும். அங்கே இருக்க நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு, சார் இதில் அவங்க பொண்ணோட நகை இருக்கு, மொத்தம் எழுபது பவுன் நகை சொல்லி தான் எங்கள் தங்கமயிலுக்கு போட்டாங்க, யாருக்கு தெரியும் அது கூட உண்மையோ பொய்யோ அப்படின்னு சொல்ல, சார் நான் என் பொண்ணுக்கு எழுபது பவுன் நகை போட்டது உண்மை, அந்த நகை ப அத்தனையுமே இங்கே தான் இருக்கு, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்குறாங்க. வாங்குற பாக்கியம் இங்கே வேணும்னே பெரிய பிரச்சனை ஏற்படுத்துறாங்க. சார் இது எதுவுமே தங்கம் கிடையாது அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது, உங்க இவங்க வீட்டு பொண்ணு எழுபது பவுன் நகையை போட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, ஆனால் நீங்கள் திருப்பி கொடுக்கறது எல்லாமே பித்தளையை கவரிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க போலீஸும். சார் இதை நான் டைரெக்டாக பேங்க்லேருந்து தான் சார் எடுத்துகிட்டு வரோம், இந்த நகையெல்லாம் போலியானதுன்னு இப்போ நீங்கள் சொல்லி தானே எங்களுக்கே விஷயம் தெரியுது, அப்போ இந்த விஷயத்துலேயே என் குடும்பத்தை மொத்தமாக ஏமாத்திருக்கா இவ அப்படின்னு சொல்லி தங்கமயில பார்த்து முறைக்க, இங்கே த அங்கே தங்கமயில் தன்னுடைய அம்மா பாக்கியத்தை பார்க்குறாங்க. நீ எதுக்கும் பயப்படாமல் தைரியமா இருன்னு கண்ணாலையை காட்டி விட்டு, சார் பார்த்தீங்களா என் பொண்ணு மட்டும் வேண்டாம், என் பொண்ணுக்கு போட்ட நகை மட்டும் இந்த குடும்பத்துக்கு வேணும்னா என்ன சார் இதெல்லாம் அப்படின்னு இங்கே பாக்கியம் சொல்ல, அதை கேட்டு அங்கே பாண்டியன் கோமதி வீட்டில் அரசி எல்லாருமே அதிர்ந்து போய் பார்க்குறாங்க. என்னங்க இது, என்ன இதெல்லாம், அந்த நகை எல்லாமே பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்த நகை தானுங்க, அதெல்லாம் எப்படிங்க போலியானதா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா இப்போ கூடவா உனக்கு புரியலை, அவங்க அவங்க பொண்ணுக்கு போட்ட நகை கூட போலிதான் அப்படின்ற மாதிரி சரவணன் சொல்ல, எனக்கு முன்னாடியே அந்த வீட்டில் இருக்கவங்கள பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்கியா நீ அப்படின்னு அங்கே சரவணனை பார்த்துட்டு, சார் நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் அதுதான் சார் உண்மை அப்படின்னு சொல்ல, கட்டின பொண்டாட்டி மட்டும் வேண்டாம், ஆனால் அவள் போட்டுட்டு வந்த நகை மட்டும் வேணும்னு நேக்கா எடுத்து அதை கது கவரிங்காகவும் பித்தளையாகவும் மாக்கி மாற்றி வைக்க தெரிஞ்சிருக்குல்ல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க கையை ஓங்குறாங்க போலீஸும். அப்போதான் உங்களுக்கு அவ்வளவுதான் சார் மரியாதை, நீங்கள் எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட வேண்டாம், சட்டப்படி அவங்க உங்கள் மேலே எங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு என்ன ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி அதை நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கேன். கம்ப்ளைண்டே கொடுக்காம பஞ்சாயத்துன்ற பேரில் நீங்கள் வந்து பேசணுன்ற அவசியமும் கிடையாது அப்படின்னு சரவணன் போலீஸை திட்டுறாங்க. பாக்கியத்துக்கு ஒரு பயம் வந்துடுது. கம்ப்ளைண்ட் கொடுத்தா என் பொண்ணு வாழ்க்கை தானே போகும், இவங்களை தூக்கி உள்ள வச்சுட்டா என் பொண்ணு இந்த வீட்டில் நான் எப்படி வாழ வைக்கிறதுன்னு பாக்கியம் நினைக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதுமே, இப்படிப்பட்ட வரதட்சணை கொடுமை இருக்க வீட்டில் உங்கள் பொண்ணை வாழ வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே அப்படின்னு சொல்ல, சார் என் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே தங்கமானவங்க தான் சார், என் பொண்ணு இதே வீட்டில் வாழ்ந்தாதான் சார் எனக்கும் சந்தோஷம், அவளுக்கும் அதுதான் சார் சந்தோஷம் அப்படின்னு எங்கள் பாக்கியம் போலீஸை பார்த்து சொல்ல, சரி நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஒன்று அவங்க போட்ட எழுபது பவுன் நகையை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பொண்ணை அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சரி உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நான் அவங்க பொண்ணை அவங்க கூட அனுப்பி வச்சிடறேன். ஆனால் அதுவே இப்போ நீங்கள் அந்த ப நகையை எதுவுமே திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நின்னீங்கன்னா உங்கள் மனைவி இந்த வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. தங்கமயில் நீ போமா உள்ள, அவங்களால இந்த நகையெல்லாம் நமக்கு திருப்பி கொடுக்க கூட முடியாது, பைய எடுத்துட்டு போமா அப்படின்னு இங்கே பாக்கியம்மா சொல்ல, தங்கமயிலும் அதுதான் நேரம்னு தன் கையில் இருக்க பையோட எங்கள் ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போது நீங்கள் இனிமே இந்த தங்கமயில் கிட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்க கூடாது, தங்கமயில் இனி இந்த வீட்டில் தான் இருந்தாகணும், அவங்க கூட சந்தோஷமாக வாழ முடியலைனாலும் இனிமேலாவது சந்தோஷமாக வாழ முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் போலீஸும். உடனே உள்ளே போன எங்கள் சரவணன் உள்ளேந்து ஒரு பேக் எடுத்துக்கிட்டு வெளியே வராங்க. சார் யாரையும் கட்டாயப்படுத்தி யார் கூடயும் வாழ வைக்க முடியாதுன்னு சொல்ல, யோ நீங்கள் தான் ஏன் இருக்கணும் அப்படின்னு போலீஸ் அடாவடித்தனம் பண்ண, நீங்கள் போலீஸ் தானே, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் என்னை வந்து விசாரிக்கிறதே தப்பு, என்கிட்ட நீங்கள் அத்துமீறதும் தப்பு, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க மேலிடத்துல நானே உங்கள் மேலே புகார் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சரவணன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே பாக்கியம் வந்து போக போலீஸும் வந்துட்டு பாக்கியத்தை பார்க்க, என்ன அவங்க வீட்டில் ஏதாவது உங்களுக்கு பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்களா? இருக்காதே, ஏன்னா அதுக்கு கூட அவங்க கிட்ட வழி இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி இங்கே சரவணன் சொல்கிறாங்க. அவளை அந்த தங்கமயில இந்த வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு இங்கே உங்களுக்கு ஒரு ஒரு உரிமை இருக்குது, ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறீங்க. அந்த தங்கமயிலுக்கு போட்ட நகையெல்லாம் போலியானதுன்னு இப்போதான் எனக்கே உண்மை தெரிய வந்திருக்கு. இது மாதிரி அவள் வாழ்க்கையில இன்னும் எத்தனை விஷயங்களை மறைச்சு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியலையே. இதுக்கப்புறமும் அவ இந்த வீட்டில் இருந்தானா நான் இந்த வீட்டை விட்டு போகத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணன் கிளம்ப, டேய் சரவணா அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க பாண்டியன் கூப்பிட, போகட்டும் விடுங்கங்க, அவனுக்கு நிம்மதியான இடம் எதுவும் அவன் அங்கே இருக்கிறதா நியாயமானதும் கூட. இவளுக்கு என்ன இந்த வீட்டில் வந்து இருக்கணும் அவ்வளவுதானே, இந்த வீட்டில் இவ இருந்துட்டு போகட்டும். இந்த வீட்டை விட்டு வெளியே போய் அவளுக்கு கிடைக்கிற தண்டனையை விட இந்த வீட்டிலேருந்து அவளுக்கு இருக்கிற கிடைக்கிற தண்டனை தானே அதிகமாக இருக்க போகுது.
ஏன்னா சரவணன் இவ கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டான். இனி அவன் விருப்பப்படி அவன் சந்தோஷமா இருக்கட்டும், விடுங்கங்க. நீ போடா சரவணா, நீ எங்கே இருந்தாலும் நீ நிம்மதியாக இருக்கணும். இந்த வீட்டில் இவளே இருந்தாலும் இவளை கூட நாங்கள் யாரும் பேச போகிறது கிடையாது. தனிமை இவளுக்கு எவ்வளோ பெரிய குற்ற உணர்ச்சியையும் குற்றத்தையும் கொடுக்கணும்னு நல்லா தெரியும். இவ்வளோ பெரிய பொய்யை சொன்னதுக்கு பிறகும் கூட இப்போ கூட இந்த வீட்டில் வாழணுன்றதுக்காக போலீஸோட வந்து நிற்கிறானா இவளெல்லாம் என்ன சொல்றது? ஏன் இப்போ ஏன் அவங்க அம்மா அப்பா தான் தப்பு பண்ணுறாங்கன்னா அவளும் சொல்லுவான். ஆனால் அதுக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டாளே. எங்கள் அம்மா அப்பா பண்ணி தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு துணை நிற்கிறது தப்புன்னு அவளுக்கு தெரியாதா? இப்போவும் ஓ நிம்மதியை கெடுக்கிறதுக்காக தானே அவள் இந்த வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு கோமதி சொல்லி திட்டுறாங்க. அத்தனை சொல்கிறதை கேளுங்க அத்தனை ஒரு நிமிஷம் அழுதுகிட்டே இருக்காங்க. சார், யாரையும் கட்டாயப்படுத்தி வாழ வைக்கணுன்றது முடியவே முடியாது. அப்படி கட்டாயப்படுத்தி வாழ வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்புறம் என்னோட சாவுக்கும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் மட்டும் இல்லை இந்த குடும்பமும் காரணம்னு சொல்லி எழுதி வச்சுட்டு என்னால் சாக முடியும் சார் அப்படின்னு சொல்ல போலீஸே அதை கேட்டு அதிர்ந்து போகிறாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்க்க பாக்கியமும் மாணிக்கமும் எதுவுமே பேச முடியாமல் நிற்க, நீங்கள் சொன்னீங்க கூப்பிட்டீங்கன்றதுக்காக தான் நானும் இவ்வளோ தூரம் இந்த குடும்பத்துக்கிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் அந்த பையன் சொல்கிறத பார்க்கும்போது உங்கள் பொண்ணை முழுசாக வெறுத்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்னு சொல்ல, சார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தங்கமயில் எங்கேயே இருக்கட்டும். ஆனால் முறைப்படி இவளை என் பையன் வாழ்க்கையிலேருந்து எப்படி அனுப்பணுன்றதை நாங்கள் சட்டப்பூர்வமாகவே பார்த்துக்கிறோன்னு அங்கே கோமதியும் சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கு பிறகு எதையுமே பேச முடியாத பாக்கியமும் மாணிக்கமும் இங்கே தான் போட்ட பிளான் எல்லாமே சுதப்பலாயிடுச்சுன்னு நினச்சி நின்றுட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே போலீஸை எதிர்த்து பேசிட்டு அங்கே நிற்கிற சரவணன் வீட்டை விட்டு கிளம்ப, டேய் சரவணா, நீ எங்கேயும் போய் தனியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்ல, நீ வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு பாண்டியன் வந்துட்டு சரவணை கூட்டிகிட்டு கிளம்ப, உங்களுக்கு இப்போ சந்தோஷமா? நாங்களும் எங்கள் குடும்பமும் என் அண்ணனும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க தானே? எந்த நகையை போலியானதுன்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே உண்மையானதுன்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே இப்போ இங்கே இருக்கிறீங்களோ அந்த நகையெல்லாம் போலியானதுன்னு நிரூபிக்க எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க அரசியுமே சொல்லிட்டு போகிறாங்க. தங்கமயில் அழுதுகிட்டே வீட்டில் நிற்க யாருமே தங்கமயில் கிட்ட முகம் கொடுத்து கூட பேசவே இல்லை. அதே நேரத்தில் அங்கே இருக்க அங்கே பாக்கியமும் மாணிக்கமும் எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து சமாளிச்சுக்கோன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஆனால் தங்கமயிலுக்கு இங்கே யாருக்குமே தமிழில் பாசம் இல்லாதப்போ தன்னால் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்னு நினச்சி தான் யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வரணும் வீட்டுக்கு வரணும்னு ரொம்ப பாடாப்பட்டுக்கிட்டாங்க எங்கள் மயில். ஆனால் வந்ததுக்கு பிறகு அவங்களால ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டில் இருக்க முடியல. ஏன்னா ஒவ்வொருடைய பார்வையும் செய்கையும் அந்த பேச்சும் அவங்க மனசையும் அவங்களையும் ஒரேடியாக கொல்ற விதமாக தான் இருக்குது. அதனால் எங்கள் தங்கமயிலுக்கு இருக்கக்கூட நிற்க கூட எங்கள் இந்த இடத்துல பிடிக்கல. ஆனால் அந்த வீட்டுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. தன்னை எப்படியாவது இந்த வீட்டுக்கு அனுப்பணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்களே தவிர இங்கே தான் புருஷனோட எப்படி வாழ வைக்கணும்னு அவங்க யோசிக்கலன்றத தங்கமயில் அப்போதான் உணர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. தான் செஞ்ச தப்பையும் உணர்ந்து நின்றுட்டு இருக்காங்க. இனி மாமா என் வாழ்க்கையில இல்லைன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு தங்கமயில் ஒரு பக்கம் கவலைப்பட, இங்கேருந்து பாண்டியன் சரவணனை கூட்டிட்டு போய் கடையில தங்க வைக்கிறாங்க. இன்னும் எத்தனை நாள் உன்னை நான் இங்கே வச்சு பார்த்துக்க போறேன்னு தெரியலடா சரவணா, ஆனால் சீக்கிரமாவே தங்கமயில் அந்த வீட்டை விட்டு போகட்டும், இங்கே சட்டப்பூர்வமாக என்ன முடிவெடுக்கணுமோ அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்றாங்க.
ராஜிக்கும் மீனாவுக்கும் வீட்டுக்கு விஷயம் வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது. தங்கமயில கூப்பிட்டு, அக்கா நீங்கள் பண்ணது கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? போலியான நகை, அதை எப்படிக்கா உங்கள் அம்மா சொல்கிற பேச்சை கேட்டு நீங்கள் திரும்பவும் வந்து பிரச்சனை பண்ணி வந்தால் மட்டும் மாமா உங்களை ஏற்றுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்னதான் ராஜி பண்ணுவேன், எனக்கு இந்த வீட்டுக்கு வரணும், என் மாமா கூட வாழணும்னு ஒரு ஆசை. அக்கா எதுவுமே நம்ம நினச்ச நேரத்தில் உடனே நடத்தி முடிச்சிட முடியாது, அது நடக்கவும் நடக்காது. நீங்கள் செஞ்ச தவறு அப்படி. எல்லாத்துக்குமே காலம் மட்டும்தானே பதில் சொல்லும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்ல. திரும்ப திரும்ப பொய்க்கு மேலே பொய், தப்புக்கு மேலே தப்புனா அப்புறம் இந்த வீட்டில் இருக்கவங்களுடைய கோவம் இன்னும் அதிகமாகத்தானே செய்யும். இப்போ கூட போலி நகையை கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் வீட்டில் எல்லாருக்கும் தோணுது. அது எல்லாத்தையும் அவங்க நிரூபிக்கிற விதமாக ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு ராஜி மீனாவும் கேட்குறாங்க. தங்கமயில் ஓன அழுகுறாங்க. அக்கா இந்த விஷயம் எங்களுக்கு கூட தெரியும், இப்போ கூட இந்த விஷயத்த எங்களால் வீட்டில் சொல்ல முடியும்னு சொல்ல ராஜி மீனா அப்படின்னு சொல்ல, அக்கா விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, நீங்கள் கொண்டு வந்தது போலி நகை தானே, அதை எப்படி உண்மையான நகைன்னு சொல்லி அடித்து பேசி உங்கள் அம்மா பிரச்சனை பண்ணுறாங்க, இதனால இங்கே குடும்பத்துக்கு தானே கெட்ட பேரு, இதுக்கப்புறம் எங்களாலையும் பொறுமையாக இருக்க முடியாதுன்னு சொல்லி மீனா கிச்சனில் நிற்கிற கோமதியை பார்த்து விஷயத்தை போய் சொல்லிடுறாங்க. கோமதி அதிர்ந்து போய் வாயில கை வச்சபடி நிற்க, ஆமா அத்தை இது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு சொல்ல, ஏண்டி இதை முதலே சொல்லியிருந்தா இவளை இந்த வீட்டில் நான் இருக்க விட்டுருக்கவே மாட்டேனடி, இப்போ போலீஸை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்கான்னு சொல்ல, அத்தை அது வந்து அப்படின்னு சொல்ல இங்கே தங்கமயில கழுத்தை பிடிச்சிட்டு போய் வெளியே தள்ளுறாங்க. கொண்டுட்டு வந்தது வீட்டில் இருந்தது எல்லாமே போலி நகை தானே, அப்படி இருக்கப்போ எப்படி உன்னால் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து இருக்க முடியுதுன்னு சொல்லி கேட்க, அத்தை கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு மீனா தன்னுடைய அத்தை கோமதியை உள்ளே கூட்டிட்டு போக ராஜி தங்கமயில கூட்டிட்டு உள்ளே வராங்க. இப்போ ரங்கமயில், ராஜி, மீனா, கோமதி எல்லாருமே இருக்கும்போது அரசி வரையும் நின்றுட்டு இருக்காங்க. எப்படி உங்களால் இப்படியெல்லாம் பொய் சொல்ல முடியுதோ எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு அரசி வரை கேவலப்படுத்துறாங்க தங்கமயில. தங்கமயிலுக்கு பேசுறது என்ன பேசுறது எதுவுமே தெரியல. ரொம்ப அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அழுது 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 இந்த குடும்பத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாளேடி, இதுக்கப்புறம் எப்படி இவளை அங்கே வச்சுக்க முடியும்னு சொல்ல, அத்தை தங்கமயில் அக்காவை நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாலும் அவங்க அம்மா திரும்பவும் சொன்ன பொய்யே தான் சொல்ல போகிறாங்க, அது உண்மை இல்லை, எல்லாமே நாங்கள் தங்கம் தான் போட்டு விட்டோன்னு அவங்க உண்மையை சொல்ல போகிறாங்களா? தங்கமயில் அக்காவும் இந்த வாழ்க்கைக்காக அந்த பொய்யுக்கு தான் உடந்தையா இருப்பாங்க, திரும்ப திரும்ப அதே தப்பை நம்ம பண்ண வேண்டாம் அத்தை அப்படின்னு சொல்ல, வேற என்னடி இவளை இந்த வீட்டில் சீவி சிங்காரிச்சு இங்கே வச்சு பார்த்துக்கணும்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லை அத்தை, எந்த முடிவாக இருந்தாலும் சரவணன் மாமா எடுக்கிற முடிவு தான், இவங்க வாழ்க்கையில நாம தலையிடுறதுக்கான உரிமை கிடையாது, சரவணன் மாமா என்ன முடிவெடுத்தாலும் அதை தங்கமயில் அக்கா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு ராஜி மீனாவும் சொல்ல, ராஜி மீனா எனக்காகச்சும் நீங்க பேசலாம்ல அக்கா, உங்களுக்காக பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, பாதிக்கப்பட்டது எங்க சரவணன் மாமா தான், அதனால அவர் பக்கம்தான் நாங்க நிக்க முடியும், அதுதான் நியாயமும் கூட அப்படின்னு ராஜி மீனாவும் சொல்ல தங்கமயில் மனசுடைஞ்சு நிக்கிறாங்க. என்னதான் இந்த வீட்டுக்குள்ள எவ்வளோ பிளான் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் தங்கமயிலால முழுசா அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியல. ஏன்னா சரவணன் போலீஸே எதிர்த்து இந்த வீட்டை விட்டு வெளியே போனதும் சரி, இங்கே தங்கமயில தான் வாழ்க்கையிலேருந்து விரட்டுறதுக்கு அவங்க சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணுறதுலையும் சரி, தங்கமயில் இப்போ ஏமாந்தோம் அவங்க குடும்பம் ஏமாந்தும் தான் நின்றுட்டு இருக்காங்க.